பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி ஹாசிகின் இதா வகப் வ மின் ஷர்ரி நஃபாதாத்தி ஃபில் உகத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். அதிகாலையின் இறைவனிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அவன் படைத்தவற்றின் தீங்கிலிருந்தும், இருள் சூழும்போது இரவின் தீங்கிலிருந்தும், முடிச்சுகளில் ஊதுபவையான சைத்தான்களின் தீங்கிலிருந்தும், பொறாமைக்காரன் பொறாமைப்படும் போது அவனது தீங்கிலிருந்தும் பாதுகாவல் தேடுகிறேன் என்று கூறுவீராக. இரவின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு கோருதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது கையை பிடித்து சந்திரன் உதிக்கும் போது அதை காட்டினார்கள். பின்னர் இருள் சூழும் போது ஏற்படும் இரவின் இந்த தீங்கிலிருந்தும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடு என்று கூறினார்கள். இவ்வாறு ஆயிஷா ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது அஹ்மதில் 23187வது ஹதீஸாகவும், திர்மிதியில் 3288ஆகவும், நசாயி மற்றும் குப்ராவில் 10138வது ஹதீஸாகவும் இடம்பெற்றுள்ளது. முடிச்சுகளில் ஊதும் சைத்தான்கள். முடிச்சுகளில் ஊதுவாயான சைத்தான்களின் தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு தேடுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் உறங்கும்போது உங்கள் தலையின் பின்பக்கத்தில் சைத்தான் 3 முடிச்சுகளை போட்டு விடுவான். ஒவ்வொரு முடிச்சியின் போதும் இன்னும் உனக்கு நீண்ட இரவு இருக்கிறது, ஆகவே நீ உறங்கு உறங்கு என்று கூறி உங்களை விழிக்க விடாமல் உறங்க வைத்திடுவான். நீங்கள் அவனது கூற்றை ஏற்காமல் கண் விழித்து அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால் ஒரு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. நீங்கள் தொழுகைக்காக ஒழுவு செய்துவிட்டால் மற்றொரு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. நீங்கள் தொழுதுவிட்டால் முடிச்சுகள் முழுவதும் அவிழ்ந்து விடுகிறது. நீங்கள் சுறுசுறுப்புடனும் உற்சாகத்துடனும் காலை பொழுதை அடைவீர்கள். இல்லையெனில் மனக்குழப்பத்துடனும் சோம்பலுடனும் காலை பொழுதை அடைவீர்கள். இதை அபூ ஹுரைரா ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரியில் 1142வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது.
எவர் ஒருவர் காலையில் பஜர் தொழுகை தொழுது விட்டாரோ அவர் அல்லாஹ்வின் பாதுகாப்பில் வந்து விடுகிறார். எவர் ஒருவர் பஜர் தொழுகை தொழவில்லையோ அவர் சைத்தானின் பாதுகாப்பில் வந்து விடுகிறார். ஆகவே அல்லாஹ் நம் அனைவரையும் சைத்தானின் தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு, நேர்வழியில் நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. ஆமீன், ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நமது சேனலில் இன்றை இணைந்திடுங்கள், தொடர்ந்திருங்கள், பிறருக்கும் பகிருங்கள்.